மண்டே ஈவினிங் ஸ்வீட் கிரேவிங்ஸாகவே இருந்தது. லாஸ்ட் டைம் கடையில் வாங்கி ஹல்வா சாப்பிட்டது எனக்கு ஒத்துக்கவே இல்லை. பழமுமே வீட்டில் நிறையா இருந்ததுனால பழக்கச்சாயம் தான் சுட்டிருந்தேன். இப்போ எவ்வளோ மந்த்ஸ் ஆச்சுன்னு சொல்லி ஒரு சிலர் ரிப்பீட்டடாக கேட்குறது உண்டுங்க. 6th month வந்துட்டு நடக்குது. அண்ட் ஒரு சிலர் வந்து வெயிட் லாஸ் அவேர்னஸ் செஷன் அடுத்து எப்போன்னு வந்து கேட்டிருந்தீங்க. Coming March 14 Friday evening 7 PM நடக்க போகுதுங்க. இது கண்டக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஈட் ரைட் வித் வஸ். அவங்களோட இன்ஸ்டா பேஜ் பயோவில் எப்பயுமே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த செஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். 120 டேஸில் 20 kgs வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ண வைக்கிறாங்க, எக்ஸசைஸ் இல்லாமல் டயட்லேயே. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் ரிவர்சல் எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட அதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இது அப்படியே நம்ம பேன் கேக் மாதிரி கூட ஊற்றி சாப்பிடலாங்க. பழத்தை நல்லா கரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை, கூடவே பார்த்துட்டிங்கன்னா ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து பிசைஞ்சிட்டேன். அவ்வளோதாங்க, எண்ணெயில் சுட்டெடுத்த சிம்பிளான பழக்கச்சாயம் ரெடி.